அதற்கு பிற்பாடு அந்த 6 மாசம் கழிச்சு நாம் ஒரு மாசத்துக்கு 2 ட்ரிப்பு தண்ணி விட்டா போதும். அதிகமான தண்ணி விட தேவையில்லை. ஆகவே இதுக்கு அதிகமான தண்ணீர் விவசாயிகள் இது நீர் பாய்ச்ச வேண்டாம். ஏன்னா அதிகமான தண்ணீர் விட்டீங்கன்னா நீங்க வேரழுகல் நோய் அந்த மாதிரி பல நோய்கள் உண்டாகும். அதை தவிர்ப்பதற்காக நீங்கள் மாதத்துக்கு 2 முறை தண்ணீர் பாய்த்தால் போதும். அது போக நம்முடைய இந்த சவுக்கு செடியில கவாத்து பண்ணணும். கீழே பார்த்துருப்பீங்க, கீழே போறோம் கிளையா அடிச்சு வரும். அதை நம்ம கவாத்து செய்யணும். இது எப்படின்னா 2 முறை, 2 வருஷத்துக்கு 2 முறை அதை கவாத்து செய்யணும். கவாத்து செய்யணும். அதுக்கப்புறம் நீங்க களைகள் சில இல்லை இடையில வரும். ஏன்னா தண்ணி பாய்க்கிறதுனால களைகள் வரும். இது ஒரு வருஷத்துக்கு 2 முறை களை எடுத்தா போதும். முதல் வருடத்துக்கு மட்டும் 2 முறை களை எடுத்தால் போதும். இரண்டாவது வருடம் அதுக்கு களை எடுக்க தேவையில்லை. ஏனென்றால் அந்த சவுக்குனுடைய நீடுன்னு சொல்லுவோம், அந்த இலைக்கு அந்த இருக்கு பார்த்தீங்களா, குச்சி குச்சியா இருக்கும். அது பூரா விழுந்து மேட்டு மாதிரி ஆயிரும், பாய் மாதிரி ஆயிரும். ஸோ அதனால அதுல இருந்து எந்த வித களையும் வருவதில்லை.